السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. பேரன்புக்கும் பெருமதிப்புக்கும் உரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இன்றைய நமது மார்க்க நினைவூட்டலின் மூலமாக வஅபுது ரப்பக ஹத்தா யஅதியகல் யகீன், உமது இறைவனை மரணம் வரைக்கும் வணங்குவீராக என்ற அந்த வசனத்தின் மூலமாக ஒரு சில செய்திகளை நாம் நினைவுபடுத்தலாம் நினைக்கின்றேன். அன்புக்குரிய சகோதரர்களே, புனிதமிக்க ரமலான் மாதத்தை அடைந்து அந்த ரமலான் மாதத்தில் அதிகபட்சமான வணக்கங்கள், இபாதாத்துகள், குர்ஆன் திலாவத்துகள், இரவு நேர தொழுகைகள் போன்ற தௌபா, இஸ்திக்ஃபார் போன்ற பலவிதமான வணக்கங்களை எல்லாம் நாம் அதிகமாக செய்திருக்கின்றோம். அந்த ஒரு மாத காலம் என்பது ஒரு மனிதனை புனிதமாக்கக்கூடிய மாதமாக அந்த ரமலான் எங்களை ஆக்கிவிட்டு சென்றிருக்கின்றது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த ரமலானுடைய காலம் என்பது ஒரு மாத காலத்துக்கு மாத்திரம் எங்களுடைய வணக்கங்களை நாம் சொந்தமாக்கிக் கொள்ளக்கூடாது. அல்லாஹ் தஆலா ஒரு மனிதனுடைய பயிற்சிக்காக வேண்டி இந்த ஒரு மாத காலத்தில் இருக்கக்கூடிய இந்த பயிற்சிகள், இபாதாத்துகள், வணக்கங்கள் அனைத்தும் அடுத்து வரக்கூடிய மாதங்களுக்கும் காலங்களுக்கும் பிரதிபலிக்கக்கூடிய அடிப்படையிலேயே அவனுடைய வணக்கங்கள் அமைந்து விட வேண்டும் என்கின்ற நோக்கத்தின் அடிப்படையிலேயே அல்லாஹ் இப்படி இந்த ரமலானுடைய காலத்தை சிறப்பித்து தந்திருக்கின்றான். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, நம்மில் பலர் ரமலானுடைய காலத்தில் பள்ளிகளில் நிரம்பி வளையக்கூடியதாக ஐந்து நேர தொழுகைகளையும் நாம் தவறிவிடாமல் தொழக்கூடியவர்களாக இருந்த நாங்கள் ரமலான் முடிவுற்றதன் பின்னால் அது எம்மை விட்டு ஒரு மறந்து போன ஒன்றாக பழைய நிலைமையிலேயே நாம் அதை நமது வணக்கங்களையும் வழிபாடுகளையும் இபாதாத்துகளையும் அமைத்து கொள்கின்ற நாம் மாற்றிக்கொண்ட நிலையை நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. பள்ளிகளை பார்க்குகின்ற பொழுதும் கூட ரமலானிலே நிரம்பி வடிந்த பள்ளிகள் இன்று இமாமும் ஒரு சில நபர்களும் மாத்திரம் இருக்கக்கூடிய அடிப்படையை நாம் பார்க்கின்றோம். அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனிலேயும் கூட ஒரு செய்தியை சொல்கிறான், வஅபுது ரப்பக ஹத்தா யஅதியகல் யகீன். நபியே, உமது இறைச்சகனை உமக்கு மரணம் வரும் வரைக்கும் நீ இறைவனை வணங்க வேண்டும், வணங்குவீராக என்ற செய்தியை அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா மனிதனை படைத்த நோக்கத்தையும் குறித்து அல்லாஹ் என்ன சொல்கிறான்?
ஒமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ச இல்லா லியஅபுதுன். மனித இனத்தையும் ஜின் இனத்தையும் என்னை வணங்க வேண்டும் என்பதற்காக வேண்டி இறைவன் படைத்திருக்கின்றான். அன்புக்குரிய சகோதரர்களே, வணக்கம் என்பது குறிப்பிட்ட காலத்தோடு நாம் நினைவு செய்துவிடக்கூடாது. எங்களுடைய வணக்கங்களை நாம் தொடர வேண்டும். வணக்கத்தில் நாம் செய்கின்ற இபாதாத்துக்கள், அமலுகள், நல்ல அமலுகள், இபாதாத்துகள் மூலமாகத்தான் எங்களுடைய மரணத்துக்கு பின்னால் இருக்கக்கூடிய மறுவாழ்வுக்கு ஒரு பிரதிபலிக்கக்கூடிய அடிப்படையிலேயே சுவர்க்கத்தை தனதாக்கிக் கொள்ளுகின்ற, அடைந்து கொள்ளுகின்ற ஒரு மிக முக்கியமான ஒரு சாதனமாகத்தான் அல்லாஹ் தாலா அந்த அமல் இபாதாத்துகளை வைத்திருக்கின்றான். நாம் செய்கின்ற அமலுகள், இபாதாத்துகள், நல்லறங்களின் மூலமாகத்தான் நாளை மறுமையில் அல்லாஹ்விடம் வெற்றி அடைய முடியும் என்பதனையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதனால் அல்லாஹ் சொல்லுகின்றான், உமது இரட்சகனை மரணம் உங்கள் மௌத்து வருவதற்கு நாம் என்ன செய்யணும்? இறைவனை வணங்கக்கூடியதாக இருக்க வேண்டும், இறைவனை கட்டுப்படக்கூடியதாக இருக்க வேண்டும். இறைவன் நமக்கு கடமையாக்கிய 5 கடமைகளையும் தாண்டிய பிரத்யேகமான வணக்கங்கள் எல்லாம் நம் ரமலானிலே செய்து பயிற்சி அடைந்திருக்கின்றோம். அவைகளை தொடர்ந்தும் செய்யக்கூடியவர்களாக நாம் மாற வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிற செய்தி என்னன்னு பார்த்தீர்களேயானால், நாம் ஒரு செய்தியை, ஒரு அமலை செய்வோமேயானால் அந்த இபாதத், அந்த அமல் ஒரு மிக குறுகியதாக, மிக சிறியதாக இருந்தாலும் கூட அவைகள் தொடராக தொடர்ச்சியாக நாம் செய்து வர வேண்டும். அதை இறைவன் மிக விரும்பக்கூடியவனாக இருக்கின்றான் செய்தியை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். இன்ன அஹப்புல் அமாலி இலல்லாஹி அத்வமுஹா வ இன்கல். அல்லாஹ்வுக்கு செய்கின்ற அமல்களில், இபாதத்துகளில் மிகவும் விருப்பமானது என்னன்னு பார்த்தீர்களே ஆனால், நாம் செய்கின்ற அமல்கள் தொடர்ச்சியாக செய்யப்பட வேண்டும். அது மிக குறைவானதாக இருந்தாலும் சரி. லுஹா தொழுகை தொழுகின்றோம் என்று சொன்னால் 2 ரக்காத்துக்களை தொடர்ச்சியாக தொழக்கூடியதாக இருக்க வேண்டும். காலை மாலை துவாக்களை ஓதுகின்றோம், ஒரு சில தஸ்பீஹாத்தை செய்கிறோம் என்று சொன்னால் அதை தொடர்ச்சியாக செய்வதை இறைவன் அதிகம் விரும்பக்கூடியவனாக இருக்கின்றான் என்ற செய்தியை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்ல அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் செய்கின்ற வெறுமனே இறைவனை வணங்கி கொண்டிருக்கின்றோம், இறைவனை நான் ஏற்றிருக்கின்றோம் என்று சொன்னால் மாத்திரம் போதாது. இறைவன் தான், அல்லாஹுத்தான் எங்களுடைய இறைவன் என்று சொன்னால் மாத்திரம் போதாது. இறைவன் எங்களுக்கு இவைகளெல்லாம் சொல்லியிருக்கின்றானோ, கட்டளையிட்டிருக்கின்றானோ, தடுத்திருக்கின்றானோ அவைகளை தவிர்த்து கொள்வதும் அந்த தவிர்த்த விஷயங்களில் நாம் தொடர்ச்சியாக இருப்பதுமே இறைவன் நம்மிடம் எதிர்பார்ப்பது. ஆகவே அன்புக்குரிய சகோதரர்களே, ரமதான் முடிவற்றதன் பின்னால் எங்களுடைய அனைத்து நல்லறங்களுக்கும் முடிபட்டு விடாமல் அடுத்த ரமதான் வருவரைக்கும் பள்ளி, அதாவது வணக்கங்களை எட்டி பார்த்து விட்டு விடாமல் தொடராக வணக்கங்களை தொடருவோம். இறைவனுடைய அன்பையும் ரஹ்மத்தையும் பெற்றுக்கொள்வோம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.